வணக்கம் நேயர்களே. நாம் ஏற்கனவே ஒரு கட்டுரையில் சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். மொழிவழி சிறுபான்மையினர் என்பது 18%. சீமான் ஒரு கட்சியினுடன் கூட்டணி சேர்ந்தால் அந்த வாக்குகளை அந்த கூட்டணி அதாவது இழப்பதோடு மட்டுமின்றி வேறு பக்கம் பல விதமாக போகலாம். ஏன்னா இது சிறிய கூட்டணினா எதிரணியில் ஒரு அணிக்கு தான் போகும்னு சொல்ல முடியாது. இந்த இவ்வாறான கூட்டணி அமையும் போது அந்த பாஜகவுக்கு கணிசமாக அளித்து வரக்கூடிய அந்த மொழிவழி சிறுபான்மையினர் வெறுப்புற்று நிச்சயம் வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கும் போடுவாங்க, திமுக இரண்டிற்குமான ஒரு பரிமாற்றம் அங்கே நடக்கும். இதுதான் முக்கிய உளவியல். ஏன்னா ஏன் கடந்த எம்பி எலெக்ஷனில் கூட அருந்ததியர்கள் போன பக்கம் போல் பெரிய லெவலில் இல்லை, 10 ஓட்டு பட்டியல் சமூக ஓட்டு சீமான் வாங்கினார்னா அந்த 10 ஓட்டில் ஒரு ஓட்டு அருந்ததியர் சமுதாயமாக இருந்தது தமிழ அளவில் மொத்தமாக நான் நடத்தப்பட்ட சர்வேயில். ஆக அவர்களுக்கும் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு அற்ற நிலையில் இருந்தார்கள். ஆனால் இப்போ சமீபத்தில் தொடர்ந்து நடந்த பல்வேறு பிரச்சனைகள் இதில் எல்லாம் இப்போ அருந்ததியர் மக்களும் ஓ இப்படி இப்படி நமக்கு இந்த கட்சி மிக கடுமையாக நம்மளை எதிரியாக பார்க்கக்கூடிய கட்சி, நம்மளை அவலமாக நடத்தக்கூடிய கட்சியாக இருக்கிறது என்பதை தற்பொழுதைய நான் நடத்திய சில ஆய்வுகளில் சில ஊர்களில் புரிந்து கொண்டனர். நாங்கள் போட்டது உண்மைதான் சார், நாங்கள் ஒரு 25 ஓட்டுலாம் போட்டிருக்கேன், நான் ஒரு ஓட்டில் 25 ஓட்டு போட்டேன், அது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ இனி யாரும் போட மாட்டாங்க என்ற நிலைக்கு அருந்ததியர் இன மக்களும் நாம் தமிழரை புறக்கணிக்கும் நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்பதை சமீபத்திய எனது ஆய்வுகளில் உணர்ந்து கொண்டேன். ஆனால் கடந்த எம்பிஆர் இதெல்லாம் நானே பார்த்துருக்கேன். அதான் சொல்கிறேன் இல்லையா, 10 ஓட்டை வாங்கியிருந்தால் இவர்கள் ஓட்டு 1, ஒரு 3 ஓட்டு தேவேந்திரகுல ஓட்டு, மீதி இந்த 4 போக 6 ஓட்டுக்கள் பெரும்பகுதி, அதாவது அவர் வாங்கின சீமான் வாங்கின பட்டியல் சமூக வாக்கு தான் பெரும்பகுதி. அவர் மொத்தம் அந்த கிராஸ் செக்கும் பண்ணலாம். அவர் ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் பெற்றார் இல்லையா, பெற்ற வாக்கில் பார்த்தீங்கன்னா 8%, 8%ல் 6% வாக்கு பட்டியல் சமூக வாக்கு தான். அதை நீங்கள் பூத் வைஸாகவே நீ கிளியராக செக் பண்ண முடியும். ஏன்னா 6%, ஏன்னா அந்த அப்படிப்பட்ட இதில் அந்த 6%க்குள்ளாக பிரித்து பார்த்தால் 10 ஓட்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் அருந்ததியர் 1 ஓட்டு, தேவேந்திர குல வேளாளர் 3 ஓட்டு, 6 வாக்குகளை பெற்றுக்கொண்டது பறையர் சமூக வாக்குகளை பெற்றார். ஆக இது இந்த உளவியல், இந்த விஷயங்கள் எல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாமல் இருக்குமா?
அப்படி தெரிந்து போன, ஏன்னா அது பூத் சாவடி வைஸாக வடக்கே கிழக்கு மண்டலங்களையும் அந்த பறையர் வசிக்கக்கூடிய அந்த சமூக மக்கள் வசிக்கக்கூடிய காலனி பகுதிகளை அவர்கள் ஆய்வு தொடர்ந்து அங்கே விசிகாவும் இருக்கும். ஆனால் விசிகாவுக்கு விழும் வாக்களவுக்கு அதே அந்த பூத்தில் சீமானுக்கும் விழுந்தால் அப்போ நம்ம மக்கள் எந்த அளவுக்கு அங்கே போகிறார்கள் என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கும் தெரியும். அந்த அபாய சங்கு அவர்களுக்கு அலாரம் அடித்ததால் தான் தற்பொழுது முன்ன வந்து அதான் சீமான் பாலிசி உறவாடி உறவாடி கெடுத்தாருன்னு சொல்ல மாட்டேன், உறவாடி உறவாடி கபலீகரம் செய்து விட்டார் வாக்குகளை. யாருடைய வாக்குகளை? விடுதலை சிறுத்தை சமூக பறையர் சமூக வாக்குகளை. திருமாவளவனை உயர்த்தி பேசி நாங்கள்லாம் ஒன்று தான் அண்ணே, எனக்கு அண்ணே அப்படி இப்படின்னு பேசி அவர் திருமாவும் அந்த மயக்கத்தில் இருந்தார் கடந்த காலங்களில். ஆனால் இவருடைய பேச்சுக்களின் உள்நோக்கம் என்பது பறையர் சமூக வாக்குகளை தன்வசப்படுத்துவது என்பது தெரிந்து கொண்ட பின்னர் தான், இந்த கடந்த தேர்தலுக்கு பின்னர் தான் அவர்கள் விழிப்புற்று இப்போ விடுதலை சிறுத்தை பார்த்தீங்கன்னா சீமானுக்கு நேர் எதிரான போக்கை அவர்கள் கையில் எடுத்து விட்டனர். அது கடந்த கால அந்த சம்பவங்கள் உங்களுக்கு நடந்தது அனைவருக்கும் தெரியும். ஆக அவர்களுக்கு அந்த பயம் வந்ததால் இதுதான் உண்மையான விஷயம். சரி, இது ஒரு ஒருமருக்க இப்போ சீமான் பாஜகவுடன் சேர்வதால் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குவாங்கன்னு ஒரு கணக்கு. அந்த கணக்கை பார்த்தீங்கன்னா அதன் நுட்பம் என்னென்னா, சீமான் இதே 8%, ஏன்னா இனி சீமானுக்கு வளர்ச்சி என்பது இல்லை என்பது எனது சமீப ஆய்வுகள், அதெல்லாம் நான் வெளியிடுறேன் கொஞ்ச நாளில். நான் டெஸ்ட் சாம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டேன். எடுத்ததில் சின்ன அளவான டெஸ்ட் சாம்பிள் எடுத்தாலே வந்துடும். இப்போ அந்த கொங்கு மண்டலம் எடுத்துகிட்டு ஒட்டு மொத்தமாக சேர்த்து வெளியிடுவோம். ஏன்னா அதுலேயே தெளிவாக தெரியுது சீமானுடைய வளர்ச்சி தடைப்படுகிறது. குறிப்பாக இப்படி பாஜகவுக்கு அவர் கூட்டணி, அவர் இப்போ தனியாக நிற்க போகிறாரு, அது முடிவான போன விஷயம். சிலர் இந்த வியூக அரசியல் ஆய்வாளர் மேதையை சொன்னாங்களே, மோடியே விருப்பப்படுகிறார் சீமானிடம் கூட்டு சேர, அவரை முதல்வர் வேட்பாளராக கூட மோடி ஒத்துக்கொள்வார். மோடிக்கு எப்படி ஆப்ப தமிழ்நாட்டில் சுருவாங்கன்னு பிறகுதான் தெரியும். ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஏற்பட்டால் அதுக்கு தான் இந்த கட்டுரை. ஆனால் அவர் சீமான் அறிவித்து விட்டார். அதனால் அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சாலும் அவர் சொல்கிறார்ல அந்த வியூவா, அது நடந்தால் என்ன வாக்கு வாங்குங்கிறத நான் ஒரு ஆய்வாளர் நான் சொல்லணும்ல, அதற்காகத்தான் இந்த கட்டுரை. ஆக என்ன வரும்னா, அந்த குறிப்பாக பட்டியல் சமூக வாக்கு பெரும்பகுதி இவருக்கு விழுந்தது. அது பூரா பாஜக தீவிர எதிர்ப்புத்தன்மை கொண்ட வாக்குகள். புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே இவரிடம் இருக்கிற, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2 முதல் 2.5 தீவிர விஜய் ரசிகர்கள், அவங்க லெஃப்ட் ஆயிடுவாங்க. அப்போ இவருக்கு 5.5% இல்லை கூடனா 6%. அந்த 6%லையும் பாஜக கூட சேர்ந்தா இவர் பின்னாடி பயணிக்கிறதுக்கு, ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கே பிடிக்காம தான் வர்றாங்க. அதில் மிக கடுமையாக எதிரியாக கருதுவது அவர்கள் பாஜகவை தான். அப்போ அந்த பாஜகங்கிறப்ப இவர் பின்னாடி இந்த 8லேருந்து குறைஞ்சது 2% கொண்டு வந்தாலே பெரிய விஷயம். 2% ஓட்டுக்கு மேல் இவரால் இந்த கூட்டணிக்கு கொண்டு வர முடியாது. தனியாக என்ன வாங்குறது அது வேற. பாஜக கூட்டணினா இவர் ஓட்டு இவரை விட்டு முற்றிலும் கரைந்து போகும். இதெல்லாம் இந்த சயின்ஸ் தெரியணும். தெரியாமல் சும்மா வாங்கின ஓட்டை கூட்டி கூட்டி பார்த்து இது இது கூட்டு இப்படிங்கிற முட்டா பயலுக தான் தமிழ்நாட்டில் இருக்கானுங்க. ரொம்ப தேர்தல் விற்பனர்கள்னு டிவியில் உட்காந்து அளந்து விட்டுக்கிட்டு இருப்பானுங்க. சரி விடட்டும். ஆனால் இதுதான் சயின்ஸ். 2% தான் இங்கே கொண்டு வர முடியும். ரைட்டு. பாஜக வாங்கியது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 11% வாங்குச்சு. அந்த 11ல் 6%, 5 முதல் 6 கட்சி, மீதி ஒரு 6% வரைக்கும் 5ஓ 6ஓ நடுநிலை ஓட்டு உள்ளே வந்திருக்கு. சரி, ரைட்டு. நான் ஏற்கனவே கடந்த கட்டுரைகளை சொல்லிட்டேன். இவர்கள் பெற்ற வாக்கில் கட்சி சார்பாகவும் மோடியை பிடித்தும் அண்ணாமலையை பிடித்தும், அதே சமயம் நடுநிலை எம்பிக்கு மோடி வரணுங்கிறதுக்காகவும் உள்ளே வந்த வாக்கு சுமார் 6% மொழிவழி சிறுபான்மையினர். புரியுதா? இந்த பாஜகவுக்கு வந்த வாக்கில் நிச்சயம் அதில் ஏதாவது ஒரு சில அடிமை, நான் அது யார் கூட சேர்ந்தாலும் நான் அண்ணாமலை தான் சொல்கிற கிறுக்கணுங்கள்லாம் இருக்கானுங்க இந்த மொழி வெளியிலேயே. அது ரொம்ப சின்ன பகுதி தான். ஆக எப்படி இருந்தாலும் குறைந்தபட்சம் 5% வாக்குகளை இழந்து விடுவார்கள் பிஜேபி தன் ஆதரவு நிலையில். அப்போ பார்த்துக்கங்க, 11ல் 5 போச்சுன்னா 6, இது 2 சேர்ந்தால் 8, 8% தான். அதனால தான் இவ்வாறாக ஒரு கூட்டணி அமைந்தால், அமையலை, அதான் அவர் தனின்னு சொல்லிட்டார். ஆனால் இன்னும் 1.5 வருஷத்துக்கு மேலே அவர் பல்வேறு குழப்பம் பின்னடைவில் இல்லை, இவங்களுக்கும் பெரிய கூட்டணி அமைக்க வாய்ப்பு இல்லாமல் பிஜேபி போனால் நிச்சயம் துணிவாங்க. துணிஞ்சிட்டு அப்புறம் துண்டை காணும் துணியை காணுன்னு கேவலப்பட்டு அலைவீங்க. எவ்வளோ அப்படி ஓட்டு வாங்க முடியும்னா 8% தான் அந்த கூட்டணி பெறும். ஒருவேளை அந்த பாசிபிலிட்டி ஃப்ளோ தரலாம்.
தந்தால், காரணம் ஒருவேளை இவர்கள் அணியில் TTVயும் OPS எல்லாம் இருந்துட்டாங்கன்னா 12% வரை இந்த வாக்குகள் நடந்து போகும். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் லெட்டர் பேடு அதெல்லாம் அது எதுவும் இல்லை. TTV OPS இருந்தால் ஒரு 2% வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க. அப்போ வந்து 12% வரைக்கும், 8 முதல் 12% வரைக்கும் தான் இந்த கூட்டணி அமைப்பால் வாக்குகளை பெற முடியும். வெற்றி என்பது எங்கும் கிட்டாது. கோவை முதற்கொண்டு எந்த ஒரு தொகுதியிலும் ஒரு அசம்பிளி சீட்டு கூட இந்த கூட்டணி வெல்ல முடியாது. இதுதான் யதார்த்தமான கணக்கு. சரி, வணக்கம் நேயர்களே.